ஓம் வாரே நம ஓம் பத்தம் அவய ஓம் வாராஹே நம ஓம் பத்தன அபய ஓம் வாராஹே நம ஓம் பத்தம் அபய பிரதய நம ஓம் வாரா நம ஓம் பத்தநம் அபய பிரத நம ஓம் வாரை நம ஓம் பத்தநயிரை நம ஓம் வாரா நம ஓம் பத்தநயிரை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரய நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரய நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநம் அபய பிரதாயை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநயிரா நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரதாயை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநயிரை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநயிரை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரதய நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரதாயம் வாராஹே நம ஓம் வக்திரதாயை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநம் அவய பிரதய நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநம் அபய பிரதாயை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரத நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநம் அபய பிரதாயை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநயிரை நம ஓம் வாராஹே நம ஓம் பத்தநய பிரதாய் வாராஹே நம